நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு சந்திர பகவான். சந்திர பகவான்ங்கிறது பெண் கிரகம். சூரியன் ஆண் கிரகம், சந்திரன் பெண் கிரகம். சந்திர பகவான் சொல்லக்கூடியது தாய் காரகன். பொதுவாக தாய்க்கு உகந்த கிரகம் சந்திர பகவான். அவர் நம்ம ஜாதகத்தில் வந்து மனோகாரகனாகவும் மாறுறார். மனோகாரகன்னா என்ன தெரியுமா? நட்சத்திரம்தான் மனம், உயிர் தான் லக்கணம், உடல் தான் ராசி. ராசி என்பது சந்திரனை குறிக்கும். உடலை கொடுப்பது தாய், உயிரை கொடுப்பது தகப்பன், மனசை கொடுப்பது இறைவன். அதுவே நட்சத்திரம். ஒரு ராசிக்கு வந்து மூணு நட்சத்திரம் உழுவும். அதில் முன்பாதி, பின்பாதி, நடுப்பாதி அப்படின்னு ஒரு கணக்கு. அது ஒன்பது பாதமாக பிரிக்கப்படுகிறது. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக சேர்றது தான் சந்திர பகவான். எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் உட்காருதோ அவனுடைய தாயினுடைய அமைப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.